ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஈகோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. இது யாருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, நிறைய பேர் சேட் பண்ணியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரீங்களே, பன்னெண்டு பதிமூணு லோ பட்ஜெட்டில் லோ மாடலில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் ஓனரில் லோக்கல் நம்பரில் இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டா இல்லை இருபத்தி ரெண்டான்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பார்க்க வரவங்க வரும்போது சீப்பு எடுத்துகிட்டு வாங்க, வண்டியை பார்த்து தலை வரலாம். அந்த அளவுக்கு தரமான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட சிங்கிள் ஓனரில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபைவ் சீட்டர் ஏசி வண்டியில் ஃபிட்டிங்கே எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. என்னோட கணிப்புப்படி சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு என்டாஸ்மெண்ட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் சார்ஜஸ் ஒரு என்டாஸ்மெண்ட் பண்ணணுன்னா ஒரு வண்டிக்கு பத்து டு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கிடுறாங்க. ப்ளஸ் டேங்க்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் டேங்க் ஆகிடும். இதில் அந்த செலவு உங்களுக்கு மிச்சம். என்டாஸ்மெண்ட்டு புக்கில் பண்ணியிருக்கு, டேங்க்கும் போட்டிருக்கு. டேங்க் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணதுனால கைட்டி வச்சுருக்கு. நீங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணி நீங்கள் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த வண்டியில் என்னென்ன ஃபிட்டிங் இருக்குது, என்ன ப்ரைஸில் கிடைக்கும், என்னென்ன சலுகைகள் இந்த வண்டியில் இருக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உள்ளே போவோம். வீடியோ உள்ளே போகாத முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோவில் போவோம். ஃப்ரெண்ட்ஸ், வண்டி நம்பர் பாருங்கள், டிஎன் செவன்ட்டி த்ரீ சி தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது. வண்டி நம்பரும் அருமையாக இருக்குது. லோக்கல் நம்பரு, ராணிப்பேட்டை மாவட்டம் seventy three number. Local number கிடைக்கிறதே ஒரு அது ஒரு ப்ளஸ்ஸு. வாங்க உள்ள ரூமில் காட்டுறேன். கிராஸ் பார் பார்த்துடலாம். கிராஸ் பாரில் ஸ்டிக்கர் பாருங்கள். நம்ம எடுக்கிற வண்டி எந்த வண்டியுமே கிராஸ் பார் அடிபட்டு மாற்றி இருக்க மாட்டாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது, ஸ்டிக்கரோடு இருக்குது. இங்கே ஒரு ஸ்டிக்கர், இங்கே ஒரு ஸ்டிக்கர் இருக்குது. ஹெட்லைட்லேயும் ஸ்டிக்கர் இருக்குது. பன்னெண்டு வண்டியுன்னே சொல்ல மாட்டாங்க இதை, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரே ஒரு இடத்துல கூட டிங்கரிங் வேலை, ரெஸ்ட்டு, அந்த சின்ன சின்ன துரும்பு டோருக்கு கீழே சைடில் ரன்னரில் அந்த மாதிரி எங்குமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வண்டி ரொம்ப அழகாக சுத்தமாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காரு. ஓட்டவே இல்லை வண்டியை, ரொம்ப நாளாக நிற்க தான் வச்சுருக்காரு. அது ஒரு ஒரு வீடியோலேயே ஒரு ஒரு விஷயத்தை காமும் போது நான் சொல்கிறேன், அப்போ தெரியும் உங்களுக்கு அதை நிற்க வச்ச வண்டி அப்படின்னு சொல்லி. வாங்க அடுத்தது இன்ஜின் ரூம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின் ரூமை பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இன்ஜின் மாதிரியா இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு சுத்தமாக குவாலிட்டியாக இருக்குது. ஓட்டவே இல்லை. நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பதிமூணு வருஷம் ஆயிருக்கு வண்டி எடுத்து. அந்த பதிமூணு வருஷத்தில் நாற்பத்தஞ்சாயிரம் தான் ஓட்டிக்கிறாரு. சும்மாவே நிறுத்தியிருக்காரு வண்டியில். இன்ஜினோட ரூம்லாம் பாருங்கள், ரொம்ப சுத்தமாக இருக்கும். அந்த அந்த பொருள் மேலே அந்த கம்பெனியில் வர அந்த மார்க், அந்த சிம்பிள் அப்படியே இருக்கும். பேட்ரி கூட பாருங்கள், பேட்ரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பேடு இருக்குல்ல, இந்த பேடு வந்து சும்மாவே கழண்டி விழுந்துரும் இது. நான் இந்த பேடு பாருங்கள், புது வண்டியில் அனுப்புகிற அனுப்பும்போது கொடுத்த பேடு அப்படியே இருக்குது. இந்த பேடு எதுக்குன்னா இந்த இன்ஜின் ஹீட்டை வந்து டிரைவருக்கு கொடுக்காம கீழே கீழேயே போய்டுறதுக்கோசரம் இந்த சில்வர் பேடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பேடுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் பவுட்ரு மாதிரி கொட்டும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா. ஆனால் இந்த பேடு பாருங்கள், அந்த சைடும் அந்த பேடு பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த வண்டி அந்த அளவுக்கு சுத்தமாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னொரு வாட்டி இன்ஜினும் காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த வண்டியை வாங்குறவங்க இந்த வீடியோ பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வண்டியை லைக் லைக் பண்ணுவீங்க, கண்டிப்பாக பிடிக்கும். இன்ட்ரியல் பார்த்துடலாம். செட்டு பாருங்கள், செட்டு பயனியர் செட்டு போட்டிருக்காரு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இந்த டிவி போட்டிருக்காரு. வண்டியில் ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். செட்டு, பயனியர் செட்டு, டிவி, இந்த மாதிரி ஒரு ஒரு பொருள் காட்டும்போது அப்படியே அடிஷ்னலாக காட்டுறேன். A C five seater, kilometre on பண்ணி காமிச்சிடுறேன். நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலாயிரத்தில் தான் வண்டி எடுத்தது. நம்ம ஒரு இப்போ ரெண்டு மூணு இடத்துக்கு போனோம். போன உடனே அது நாம் ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டி இருக்கோம். சிஎன்ஜியோட ஆப்ஷனல், பெட்ரோல் சிஎன்ஜி மாற்றிக்கிற ஆப்ஷனலு. ஆர்என் எக்ஸ்ட்ரா ஆர்என் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா ஆர்எனோட கட் அவுட்டர் வச்சுருக்காங்க. செட்டு பாடுது பாருங்க, ஒர்க்கிங் தான். ஸ்பீக்கர்லாம் நிறைய போட்டிருக்காரு. நல்லா சவுண்டு வச்சு கூட காட்டுறேன் பாருங்க.
ஆடும் தேவனே சந்திக்க வேண்டும் தேவனே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வண்டியை சுற்றி காமிச்சிடுறேன், டயரை காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் டயரை பாருங்கள், எம்ஆர்எஃப் டயரு ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். இதே வந்து நாலு டயருமே இதே கண்டிஷனில் தான் இருக்கும், ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். டயர் போடுற டென்ஷன் இல்லை உங்களுக்கு. நான் கடைசியில் சொல்கிறேன், டயரில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏன்னா வண்டி ரொம்ப நாளாக நிற்க வச்சதுனால ஒரே ஒரு டயர் மட்டும் பல்ஜாயிருக்கு. பல்ஜ் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரே இடத்துல நிற்க வைக்காதீங்க. நீங்களும் ரொம்ப நாளாக ஒரே இடத்துல வண்டி நிற்க வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி ஒரே இடத்துல ஒரே பல வருஷமாக நிற்க வைக்காதீங்க. அந்த பாட்டமில் அந்த வெயிட்டு பட்டு பட்டு அந்த இடம் பல்ஜ் ஆகிடும். அதனால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாட்டி வண்டி மூவ் பண்ணி முன்ன பின்ன அப்படியே விட்டு விடுங்க. இவரு கஸ்டமர் ஒரு அஞ்சு வருஷம் டயர் போட்டு அப்படியே விட்டுட்டு இருக்காரு. அதனால் ஒரே இடத்துல நின்னதுனால டயர் வண்டி ஓட்டும் போது அந்த சுத்தும் போது எந்த இடத்துல ரொம்ப நாள் நின்றுட்டு இருந்ததோ அந்த இடத்துல வரும்போது ரோட்டுக்கு அது வந்து கொஞ்சம் பல்ஜ் ஆகிடும். பல்ஜ் ஆனாக்கா டுஸ் ஆகிட்டு இருக்கும், காய்ச்சலாகி. அப்போ அது டயர் கொஞ்சம் தூக்கி தூக்கி போடுற மாதிரி வரும். இந்த கம்ப்ளைண்ட்டு உங்கள் வண்டிக்கு வரக்கூடாதுன்னா நீங்களும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வாரத்துக்கு ஒரு வாட்டி வண்டியை முன்ன பின்ன கொஞ்சம் தள்ளி விடுங்க. ஒரு நாள் பின்னாடி விடுங்க, ஒரு நாள் முன்னாடி விடுங்க. இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்கள் டயரும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இல்லை அப்படியே நிறுத்திட்டிங்கன்னா கண்டிப்பாக டயர் கம்ப்ளைண்ட் வரும். இதில் புது பட்டன் ஃபுல் பட்டன் இருக்குது, ஆனால் டயர் கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த மாதிரி என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்கும் சொல்லிடுறேன். ஏன்னா எந்த வண்டி எடுத்தாலும் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு நான் இதில் கவர் பண்ணி சொல்கிறேன். பாடி பார்த்துலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பாருங்கள், மேலே கேரியர் இருக்குது, சைடு ஃபுட் ரெஸ்ட் இருக்குது, வீல் கப் இருக்குது.
கூலிங் கிளாஸ் கண்ணாடிக்கு அந்த கூலிங் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டுக்கு சைடு ஓட்டை போட்டிருக்காங்க. மாமூலாக எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு அந்த மாதிரி போட மாட்டாங்க, இவங்க அடிஷ்னலாக அழகாக போட்டிருக்காங்க ப்ரொசீஜராக. ஆனால் அது கழட்டி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் எல்பிஜி வாங்குறவங்க ஃபிட் பண்ணிக்கணும். இந்த வண்டியில் ரெண்டு மூணு மைனஸு, ஒன்று அந்த டயர் கம்ப்ளைண்ட்டு, இரண்டாவது எல்பிஜி கழட்டி வச்சுருக்காங்க, நீங்கள் மாட்டிக்கணும், மூணாவது இன்சூரன்ஸ் இல்லை. இந்த மூணுக்கும் என்ன சொல்யூஷனோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். எதனா விலையில் எதனா கம்மி பண்ணி கொடுக்குறதோ இல்லை அதில் எதனா ஒரு செஞ்சு கொடுக்குறதோ செஞ்சு தரலாம். பார்த்துக்கலாம் வாங்க. வண்டியை கண்டிப்பாக பார்த்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி மேடம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர், புக்கில் என்டாஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்பிஜி. எனக்கு தெரிஞ்சு நீங்களே ஒரு தோராயமாக இந்த வண்டிங்களை கணக்கு போட்டு பாருங்கள். ஃபிட்டிங்கே ஒரு எண்பதாயிரம் ரூபாய் இருக்கும் என்டாஸ்மெண்ட்டோடு சேர்த்து. ஆர்டி ஆஃபீஸில் என்டாஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு பத்து டு பதினஞ்சாயிரம் ஆகும். ப்ளஸ் டேங்க் ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரத்துக்கு அந்த மதிப்பு போடலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நீங்களே அப்படியே கணக்கு போட்டு மதிப்பு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த வண்டியில் எவ்வளோ ஃபிட்டிங்ஸ் இருக்குன்னு. எக்ஸ்ட்ரா ஹார்னு, ரிவர்ஸ் கீர் போட்டிங்கன்னா ரிவர்ஸ் மியூசிக் கொடுக்குறது எல்லாமே பண்ணி வச்சுருக்காரு கஸ்டமரு. கம்பெனியில் வந்த சீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கம்பெனியில் வந்த சீட்டு எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள இன்டீரியர் ஒரே ஒரு இடத்துல கூட டிங்கர் வேலை ரெஸ்ட்டு கிடையாது. இந்த இடம்லாம் பாருங்கள். ஈக்குவலாக இந்த இடம்லாம் வந்து கண்டிப்பாக உடனே சீக்கிரமாக டிங்கரிங் வேலை வர இடம் இது. ஆனால் இந்த இடத்துல எதுவுமே சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக தெரியும். கொஞ்சம் வெளியே போகிறதுனால வெயிலே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இந்த வீடியோவில் கோட் பண்ணியிருப்போம் பாருங்கள். இது எங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னாக்கா நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். டேங்கை பாருங்கள். டேங்கோட கம்பெனி பேர், டேங்கோட டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. இங்கே ஃபிட் பண்ணுறது இது ஃபிட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேங்க் ஃபில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் ஓடும்னு நினைக்கிறேன் எல்பிஜி. உங்களுக்கு மைலேஜ் ப்ராப்ளமே இருக்காது. பேக்கரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு, துணி விற்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஈகோ வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். பாடி கவரும் அப்படியே வச்சிருக்காரு பாருங்கள். வாட்டர் சர்வீஸ் போயிட்டு வந்ததுனால அந்த ஸ்டேரிங் கவர் இந்த மற்ற சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் கிளியர் பண்ணி சுத்தமாக கொடுப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் எதுனா தெரியணும்னா அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். நம்மக்கிட்ட வண்டி சீக்கிரமாக போயிடும், அது ஒன்று தெரிஞ்சுக்கிங்க. அதனால் இந்த வண்டி தேவைப்படுறவங்க உடனே அரக்கோணம் லியோ கார்ஸ் கால் பண்ணி வந்து வண்டியை பாருங்கள். வண்டி பார்க்குற இடம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம். அரக்கோணத்தில் ஹவுசிங் போர்டு வந்தீங்கன்னா ஹர்ஷியா சூப்பர் மார்க்கெட் தாண்டி வந்தீங்கன்னா மோர் சூப்பர் மார்க்கெட் இருக்கும். மோர் சூப்பர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் ரெமோ ரெஸ்டாரண்ட் இருக்கும். அந்த ரெமோ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள். பார்த்து இந்த வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.